அமெரிக்கன் பிரசிடென்டாக ட்ரம்ப் சார்ஜ் எடுத்த நாளில் அவர் கிரீன்லாந்தை குறிப்பிட்டார். அட்டோனமஸாக உள்ள உலகின் மிகப்பெரிய தீவு அது. பனியால் மூடப்பட்டு கிடக்கிறது. ஏறத்தாழ எண்பது சதவீதம். கிளைமேட் சேஞ்சின் பகுதியாக ஆர்க்டிக் பகுதியில் பனி உருக ஆரம்பித்துள்ளது. அங்கு கப்பல்கள் எல்லாம் ஏறத்தாழ நாற்பது மணி நேரம் சுற்றி வருகின்றன. ஐரோப்பாவுக்கு செல்ல வேண்டிய நோர்த் அமெரிக்கன் ஷிப்மெண்ட் அது நாற்பது மணி நேரம் குறைந்து திடீரென ஆர்க்டிக் பனி உருகிவிட்டால் ஐரோப்பாவுக்கு செல்ல முடியும். கணக்கீடுதான், அதுதான் நடக்கப் போகிறது. இதனுடன் தொடர்புடைய கிரீன்லாந்து பற்றி இரண்டு வீடியோக்கள் நான் முன்பே செய்துள்ளேன். பலர் பல சந்தேகங்கள் கேட்டனர். அமெரிக்கா எப்படி பிடித்தெடுக்க முடியும், வாடா அல்லது கோடா என்று பயங்கரமான கமெண்டுகள் வந்தன. அதன் கூடுதலாக இப்போது கடந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களாக குளோபல் பத்திரிகைகள், இன்டர்நேஷனல் மீடியா, அமெரிக்கன் மீடியா இதை பற்றி தொடர்ந்து செய்தி எழுதுகின்றன. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இப்போதைய ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் என்ன, இந்த ஹமாஸ் இஸ்ரேலும் அது ஒரு இஷ்யூ அல்ல குளோபல். ஏனென்றால் ஐரோப்பிய நாடுகள் விட்டுவிட்டன. குறிப்பாக முக்கியமான இஷ்யூ என்று சொல்வது அமெரிக்கன் டேரிஃப் தான் ஐரோப்பிய நாடுகளுக்கு மேல். நீங்கள் நினைவில் வைக்க வேண்டிய நிகழ்வு, ஐரோப்பா அமெரிக்காவுக்கு எதிராக டேரிஃப் அறிவித்த போது அமெரிக்க விஸ்கிக்கு எதிராக அவர்கள் சொன்னார்கள், இப்போது நாங்கள் செய்ய மாட்டோம் என்று. ஏனென்றால் செய்து முடித்தால் ஐரோப்பாவில் அதிக நஷ்டம் ஏற்படும். ஏனென்றால் ஐரோப்பிய விஸ்கி அதிகம் செல்லும் இடம் அமெரிக்கா தான். அமெரிக்கா திரும்பி செய்துவிட்டால் அவர்கள் சிக்கி விடுவார்கள். அதேபோல் ஐரோப்பின் கார்கள் இவை அதிகம் செல்லும் இடம் அமெரிக்கா தான். அது அப்படியே இருக்கட்டும். நமக்கு அதாவது ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் டென்மார்க் உட்பட, ஏனென்றால் டென்மார்க்கின் கையில் மட்டுமே உள்ளது, ஆட்டோனமஸ் ஆகும். அவர்கள் கூட மௌனமாக போய்விட்டனர். ஏனென்றால் உக்ரைன் ரஷ்யா இஷ்யூ, அதை அமெரிக்கா தான் புரோக்கர். அடியில் அவர்கள் மௌனமாக உட்கார்ந்திருக்கிறார்கள், ஒன்றும் பேச முடியாது. அதாவது பழைய பைடன் இருந்தது போலல்லாமல் ட்ரம்ப் எதையும் துணிந்து செய்வார், பயம்தான். இங்கு அடுத்த சமயத்தில் நடந்த டெவலப்மெண்ட் என்று சொல்வது, கிரீன்லாந்து தேர்தல் நடந்தது. அங்கு எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதாவது மற்ற சிறிய கட்சிகளுடன் சேர்ந்து அட்ஜஸ்ட் செய்து அங்கு மந்திரி சபை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் அந்த தீவை நடத்துவதற்காக டென்மார்க் தான் உதவி செய்கிறது. ஏறத்தாழ ஒன்றரை முதல் ரெண்டு பில்லியன் அமெரிக்காவின் பேஸ் உள்ளது. அதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவின் ஸ்ட்ராட்டஜிக் இடம்தான் கிரீன்லாந்து என்று சொல்லலாம். அதற்கு தனிச்சிறப்பு உண்டு. உலகில் அதிகம் கிடைக்கும் ரேர் மினரல்ஸ் பதிப்பு அதிகம் உள்ள நாடுதான். அதை சுற்றி எல்என்ஜி உள்ள இடம் இது. பெரிய பெரிய தனிச்சிறப்புகள் உள்ள இடம் இது. அமெரிக்கா இலக்கு வைத்துள்ளது. இப்போதைய லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்று சொல்றது, டென்மார்க்கின் பிரதம மந்திரி வாஷிங்டன் போஸ்ட் மற்றும் பல பத்திரிகைகளுக்கு இன்டர்வியூ கொடுத்த போது அவர்கள் சொன்னார்கள், அமெரிக்கா இதை பிடித்தெடுக்கப் போகிறது என்றால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று.
அவர்கள் வருவார்கள், பிடித்தெடுப்பார்கள், கொண்டு போவார்கள். எங்களை கொண்டு என்ன செய்ய முடியும்? அதே போல நான் சொல்கிறேன், எந்த ஒரு நாடும் எங்களுக்கு ஆதரவு தரவில்லை. ஆதரவு தர அனைவரும் அமெரிக்காவை பயப்படுகிறார்கள், ட்ரம்பை பயப்படுகிறார்கள். பின்னர் ரஷ்யாவுடன் அருகில் உள்ள இடம் கிரீன்லாந்து. ரஷ்யா கோல்ட் வார் காலத்தில் அதற்கு ஸ்ட்ராட்டஜிக் மற்றும் யுத்தம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உள்ளன. அப்படி ரஷ்யா ஒன்றுமில்லாமல் மாறிவிட்டது. இதற்குள்ள முழுவதுமாக பிசினஸ் தான். இதை ரன் செய்யும் டென்மார்க்கை விட அமெரிக்கா இதை எடுத்துக்கொண்டால், நான் முதல் வீடியோவில் சொன்னேன், கிரீன்லாந்து என்றால் பில்லியனர்களாக மாறும். மொத்தம் நாற்பத்தி நான்கு ஆயிரம் பேர் மட்டுமே உள்ளனர், மொத்த ஜனத்தொகை என்று சொல்வது. அங்கு தேர்தல் நடக்கும்போது அமெரிக்கன் ஃபோர்ஸ் அங்கு உள்ளது. ஏறத்தாழ நாம் பார்த்தால் சியாட்டிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது பையர் அங்கு கிடக்கும் இந்த தீவுக்கு. அதாவது இந்த கிரீன்லாந்தை சுற்றி அமெரிக்கன் பேஸ் உள்ளது. அமெரிக்கா அங்கு சர்வே நடத்தியது. அதற்குள் எழுபது சதவீதம் பேருக்கும் ஆர்வம் அமெரிக்காவுடன் செல்வதுதான். ஏனால் நாலு நாடும் அங்கு மக்களின் வாழ்க்கையும் மாறும். ஏனால் அமெரிக்க அமெரிக்கா வந்தால் மட்டுமே அங்கு மைனிங் நடத்த முடியும். ஏனால் ஹியூஜ் ஹியூஜ் எக்ஸ்பென்ஸ் தான் இந்த நிகழ்வு. உக்ரைன் என்று சொல்லும் நாட்டில பலவற்றை அவர்களால் மைன் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அது போன்ற கார்பரேஷன் மற்றும் மெயின் பவர் உண்மையில் இருந்தால் மட்டுமே இந்த ரேர் எர்த் ஆனாலும் இந்த எல்என்ஜி ஆனாலும் இதை மைன் செய்ய முடியும். அதனால இது ஆன்ட்ரேட் ஆகும். அமெரிக்கா வருகிறது என்றால் அவர்கள் இதை காரியமாக எடுத்துக்கொள்வார்கள், மக்களும் காப்பாற்றப்படுவார்கள். இது நான் அன்றைய வீடியோவில் காட்டியது போல நடக்கப் போகிறது. இப்போது ஜே டி வான்ஸ் அங்கு செல்லும் போது டென்மார்க்கின் பிரதம மந்திரி சொல்கிறார், ஒரு நாட்டின் தலைவன் அங்கு வரும்போது எங்களிடம் ஒரு வார்த்தை சொல்லி வா, அதன் பொறுப்பு இப்போதும் நாங்கள் தான் பார்க்கிறோம். அப்போது ஜே டி வான்ஸ் முழுவதுமாக மறுத்துவிட்டார். அவரது மனைவி உஷா வான் இந்தியக்காரர். அவர்கள்தான் முதலில் அங்கு செல்கிறார்கள். அதற்கு முன் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ட்ரம்பின் மகன் அங்கு வருகிறார் என்றால் அமெரிக்கன் பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் தான் இதை அருகில் கொண்டு வருவது. இதை அமெரிக்காவின் பாகமாக மாற்றும். ஒரு விஷயம் உள்ளது, இதனுடன் தொடர்புடையது. அனாலிசிஸ் செய்து மற்ற பத்திரிகைகள் பார்க்கும்போது இது அமெரிக்கா எடுத்துக்கொண்டால் இந்தியாவின் ஆப்பர்ச்சுனிட்டி பயங்கரமாக அதிகரிக்கும். ஏனென்றால் ரேர் எர்த் ஆனாலும் எல்என்ஜி ஆனாலும், ஏனென்றால் இது ஆன்டாப் செய்யப்படாத ஒரு தீவு. இது முழுவதுமாக இந்திய கம்பெனிகளுக்கு தான். இந்தியா கவர்மெண்டிற்கும் அங்கு வந்து பெரிய பங்கேற்பு உருவாகும் சாத்தியம் உள்ளது. அமெரிக்கா எடுத்துக்கொண்டால் இது வந்து ஒரு பெரிய குளோபலாக மாறும். இதனோட சேர்ந்து சீனாவின் மேலாதிக்கம் முடியும். ஏனென்றால் ரேர் எர்த் மற்றும் இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸின் சோலார் பேனல் உள்ளிட்ட முக்கியமான மெட்டல்ஸ் மற்றும் மினரல்ஸ் எல்லாம் சீனாவின் பகுதியில் இருந்துதான் உருவாக்கப்படுகின்றன. அது முடியும்.
பின்னர் மற்றொரு விஷயம் உள்ளது. மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் உருவாக்கும் ரேர் மினரல்ஸின் பாகம் உள்ளது. அதே போல டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட், பாம்புகள், நிகழ்வுகள் எல்லாம் இங்கேதான் கிடக்கின்றன. இதனுடன் அமெரிக்கா சீனா என்று சொல்வது முழுவதுமாக கட் ஆஃப் செய்யப்படும். இந்தியாவுக்கும் அதன் பலன் உண்டாகும். ஏனென்றால் உறுதியாக இப்போது ட்ரம்ப் இருக்கும் காலத்தில் இப்படி ஒரு டீலுடன் இந்த விஷயம், அதாவது டீல் லேண்ட் எடுத்துக்கொள்ளும் போது இந்திய கம்பெனிகளால் அங்கு விளையாட முடியும். உண்மையில் அது இந்தியாவின் வளர்ச்சியை முன்னோக்கி நடத்தும். நாம் இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் பார்க்கும்போது அதன் எகானமியும் சேர்த்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் சீனாவுக்கு ரேர் எர்த்தில் பெரும் செல்வாக்கு உள்ளது. அதன் பேரில் தான் உக்ரைன் போரில் அமெரிக்கா கேட்டது, டான் பாஸ்கில் உள்ள அங்குள்ள ரேர் எர்த் எங்களுக்கு வேண்டும் என்று. அதன் பேரில் உக்ரைனில் ஜோக்கர் பிரச்சனை உருவாக்கிய பிறகு அமெரிக்கா முடிவு செய்தது, உன் பொருள் வேண்டாம், நான் இங்கிருந்து எடுத்துக்கொள்கிறேன். நிகழ்வு சிம்பிள். இவையெல்லாம் ஜியோ பொலிட்டிக்ஸில் மிகவும் சிம்பிளாக நடக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளை முழுவதுமாக மௌனமாக்கிவிட்டது. யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. பனாமா எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு நாள் காலையில் அங்கு மார்க் ரூபியோ செல்கிறார், பேசுகிறார். அதனுடன் ஹாங்காங் கம்பெனி அவர்கள்தான் சர்வீஸ் நடத்தி கொண்டிருந்தார்கள் பனாமாவின் சர்வீஸை. அதுவும் இதுவும் ஏறத்தாழ நாற்பது போர்ட்டுகள் நோர்த் அமெரிக்கா மற்றும் லேட்டின் அமெரிக்கா முழுவதும் அமெரிக்காவுக்கு கொடுத்து விட்டார்கள். அமெரிக்கன் கம்பெனியான பிளாக் ஸ்டோன் இதை முழுவதுமாக எடுத்துக்கொண்டது. அது ட்ரம்பின் ஒரு நிலை. அதனால்தான் அமெரிக்கா மீண்டும் வலுவாக திரும்பி வரும் என்று சொன்னேன். இவையெல்லாம் சேர்த்து நாம் பார்க்கும்போது அங்குள்ள பத்திரிகைகளுக்கு அமெரிக்காவின் ஏகானமி கீழே போகிறது என்று எப்படி கணக்கிட முடியும்? ஏனென்றால் அமெரிக்கன் எகானமி பூம் செய்கிறது. அந்த பூமிங்கின் பாகம்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்றன. இவையெல்லாம் ஷார்ட் டேரம் அல்ல, லாங் டேரம் தான். ஷார்ட் டேரம் கெயின் அல்ல, லாங் டேரம் கெயின் தான். அதுதான் இங்கு கிரீன்லாந்து ஆனாலும் பனாமா ஆனாலும் சீனீஸ் கம்பெனி முழுவதுமாக போர்ட்டுகள் அமெரிக்காவுக்கு கொடுத்துவிட்டு சலாம் சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இங்கு துல்லியமாக ஒரு நிகழ்வு உள்ளது. சீனாவை மூலையில் உட்கார வைத்து ஏறத்தாழ நாற்பது போர்ட்டுகள் அமெரிக்கா பிடித்தெடுத்தது. சீனாவும் அங்கு மைனிங்காக ஏற முயற்சித்தது. அவர்களை தூரத்தில் தள்ளிவிட்டு இங்கு சப்ஸ்டிடியூட் செய்ய போவது இந்தியாதான். அதுதான் அதன் அழகு என்று சொல்வார்கள். அதுதான் நாம் இந்த டீலுக்குள்ளெல்லாம் ட்ரம்ப் தலையிடும் போது புரிந்து கொள்ள வேண்டியது. மிகப்பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கப் போவது இந்திய மகாராஜ்யத்திற்கு தான்.